ஹலோ மக்களே வணக்கம். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, அரசு மருத்துவர் புற்றுநோய் சிறப்பு சிகிச்சை மருத்துவர் வந்து பாலாஜி அப்படிங்கிறவர் வந்து ஒரு இளம் வயது வாலிபரால் வந்து கத்தியால் தாக்கப்படுறாரு. இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கடந்த ஆறு மாத காலமாக அவங்க அம்மாவுக்கு வந்து அந்த பையனோட அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். அவங்களுக்கு வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அம்மாவை எப்படியாச்சும் காப்பாற்றி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் வந்து ஒரு சில தவறுகள் இருந்திருக்கு. அதனால் வந்து லங்ஸ் அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அங்கிட்டும் இங்கிட்டும் ஏதோ கடனை உடனே வாங்கி அம்மாவை காப்பாற்றி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு பல லட்சங்களை செலவு பண்ணி ஓரளவுக்கு ட்ரீட்மெண்ட்டை வந்து பார்க்குறாங்க. கொஞ்சம் உடல்நிலை தேறுற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாமல் ட்ரீட்மெண்ட் சமயத்தில் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, டாக்டர் வந்து ஏதோ தவறான வார்த்தைகள் வந்து பயன்படுத்தினாலையும் மன உளைச்சலுக்கு ஆளாகி தான் நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில் போனோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பையனை வந்து பிடிச்சு விசாரிக்கும் போது சொல்லியிருக்காங்க. இது வந்து முற்றிலும் தவறு. எந்த ஒரு பிரச்சனைக்குமே வந்து வன்முறை தீர்வு ஆகவே ஆகாதுங்க. ஆயுதங்களும் வந்து தீர்வு ஆகவே ஆகாது. ஒரு தவறு நடக்குதா அந்த தவறை சுட்டி காட்டுங்க, அந்த தவறை தெரியப்படுத்துங்க, தவறை வந்து கேள்வி கேளுங்க. யார் தப்பு பண்ணாலும் அதை கேள்வி கேளுங்க. ஏன்னா கவர்மெண்ட் வந்து அதுக்கு தான் சம்பளம் தருது. அவங்க தர சம்பளத்தில் தான் வந்து எல்லா டாக்டர்ஸும் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. சம்பளம் வாங்காமல் எந்த டாக்டர்ஸும் ஒர்க் பண்ணல. ஸோ வந்து அவங்க தப்பு பண்ணுறாங்களோ அதை கேள்வி கேளுங்க. அவங்க தப்பு பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தோணுதா கேஸ் ஃபைல் பண்ணுங்கள், அதை ப்ரூவ் பண்ணுங்கள், போராடுங்க. அப்படி வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து முற்படணும். அதை விட்டுட்டு வந்து எதுக்கெடுத்தாலும் கத்தி எடுத்தேன், நான் இது எடுத்தேன், ஆயுதத்தை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தவறான வழியில் போகவே போகாதீங்க. இது வந்து ரொம்பவே தப்பான விஷயம். கவர்மெண்ட்டும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு, கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இந்த மாதிரி வந்து மருத்துவர் வந்து தாக்கப்பட்டது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களுக்காக பணியாற்ற மருத்துவர்கள் தாக்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ்நாடு அரசு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஓகேங்க, நான் கேட்க வரதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அரசு மருத்துவமனையும் அரசு மருத்துவர்களும் சரியான முறையில் செயல்பட்டு மக்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா யாருமே வந்து தனியார் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேங்களா? கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு யார் வருவா? பணம் இல்லாதவன், காசு இல்லாதவன் தான் வருவான். அப்படி காசு இல்லாதவனும் பணம் இல்லாதவனும் வரும்போது இந்த ட்ரீட்மெண்ட்டு இங்கே கொடுக்க முடியாது, இந்த மெடிசன் இங்கே கிடைக்காது, நீங்கள் ப்ரைவேட்டில் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்?
ஓகேங்களா? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அவனுக்கு சரியான சிகிச்சையும் சரியான மருந்தும் சரியான இதுவும் கிடச்சிருந்துச்சு அப்படின்னா அவன் வந்து ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. அப்படி அவன் ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னா அவன் கடன் வாங்குற நிலமை இருந்திருக்காது. அவன் அப்படி கடன் வாங்கி மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் இருந்திருந்தான் அப்படின்னா இந்த தவறு நடந்திருக்காது. ஓகேங்களா? நம்மள எத்தனையோ பேர் வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போயிருப்போம். அப்படி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு கீழே விழுந்து கால் அடிபட்டு கை அடிபட்டு போயிருப்போம். அந்த காயத்துக்கு வந்து நம்ம டிடி இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு போவோம். டிடி இன்ஜெக்ஷன்லாம் போட்டு ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு சில ஆயில்மெண்ட்லாம் போட்டு விடுவாங்க. போட்டு விட்டதுக்கப்புறம் வந்து டாக்டர் வந்து நம்மளை செக் பண்ணிட்டு ஒரு டேப்லெட் எழுதி தருவார். இதை போயிட்டு நீங்கள் உள்ள மெடிக்கலில் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிஹெச்சில் இருக்க அந்த மருந்தகம்னு சொல்லிட்டு இருக்கும். எல்லா ஜிஹெச்லையும் அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம போய் கேட்டிருப்போம். போய் கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க, அந்த துண்டு சீட்டை பார்த்துட்டு இந்த டேப்லெட் இங்கே இல்லைங்க, இந்த டேப்லெட் மட்டும் வெளியில் வாங்கிக்கோங்க, இந்த சிரப்பு இங்கே இல்லைங்க, இந்த சிரப்பு மட்டும் வெளியில் வாங்கிக்கோங்க, இந்த இன்ஜெக்ஷன் இல்லைங்க, இந்த இன்ஜெக்ஷனை மட்டும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்போது இதெல்லாம் கூட ஓகே, ஏதோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னால எல்லாமே வந்து கொடுக்க முடியாது, அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம், ஓகே. யாரையோ உதாரணமாக சொல்கிறதுக்கு நான் என்னவே உதாரணமாக சொல்கிறேனே. நான் கால் அடிபட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து தான் வந்து ஹாஸ்பிட்டலே போகிறேன், ஜிஹெச் தான் போகிறேன். நல்ல பெரிய காயம்தான். காயத்துக்கு வந்து செக் பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி வேறு ஹாஸ்பிட்டலில் வந்து டிடி இன்ஜெக்ஷன்லாம் போட்டேன். ஆனால் கால் வீக்கம் வந்து வத்தாமல் இருந்துச்சு, காயம் ஆறாமல் இருந்துச்சு. சரி ஜிஹெச்சுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஹெச்சுக்கு போயிட்டேன். வந்து செக் பண்ணிட்டு எல்லாமே வந்து என்ன பண்ணிட்டாங்க, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டு ஒருத்தர் வந்து செக் பண்ணிட்டு அவர் ஒரு சீட்டில் எழுதி தராரு, ஆன்டிபயோட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு இது தரேங்க, இதை போடுங்க சரியாயிரும், கால் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஆயின்மெண்ட்டு எழுதி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். Right, okay. பக்கத்தில் இருக்க டாக்டர் வந்து பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, தம்பி இந்த டேப்லெட்லாம் நம்மக்கிட்ட இருக்காதேப்பா அப்படின்றாங்க. அந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட் சொல்கிறாரு, இல்லை மேம் இருக்குது நம்மக்கிட்ட இந்த டேப்லெட் நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிறாரு. அந்த மேம் இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க, சரிப்பா இருந்துச்சுன்னா ஓகே எழுதி கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரும் எழுதி தராரு. நான் அந்த சீட்டை வாங்கிட்டு வழக்கம் போல் அந்த மருந்து வாங்குற இடத்துக்கு போயிட்டேன். இந்த டேப்லெட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அந்த டேப்லெட் எடுத்து தரவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த டேப்லெட் இங்கே இல்லைங்க, போய் டாக்டர்கிட்ட சீட்டை கட்டிட்டு வேறு டேப்லெட் எழுதி வாங்கிட்டு வாங்க அப்படின்றாங்க. ஒரு டேப்லெட் எடுத்து தர ஒருத்தர் இந்த டேப்லெட் இங்கே இல்லைங்க, வேறு டேப்லெட் எழுதி வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. சரி டேப்லெட் இல்லை வெளியில் வாங்கிக்கோங்க அப்படின்னா நம்ம அந்த டேப்லெட் வெளியே வாங்கிக்க போகிறோம், வேறு டேப்லெட் எழுதி வாங்கிட்டு வாங்க அப்படின்றாங்க. அப்போ அந்த வலிக்கு அந்த டேப்லெட் தான் போடணும்னு இருக்கும்போது வேறு டேப்லெட் வந்து எழுதி தராங்கன்னா அது தவறு தானே. சரி ஓகே, டேப்லெட்டும் வேறு டேப்லெட் எழுதி வாங்கிட்டு வந்துட்டேங்க.
வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் போனால் ஒரு ப்ளூ கலரில் ஒரு டேப்லெட் தந்தாங்க. இந்த டேப்லெட் வந்து ஒரு வேளைக்கு ரெண்டு மாத்திரை போடுங்க அப்படின்னு சொல்லி தராங்க. அப்போது காலையில் ரெண்டு மாத்திரை, மதியம் ரெண்டு மாத்திரை, நைட் ரெண்டு மாத்திரை. ஓகேங்களா? அப்போது அந்த ஆன்டிபயோட்டிக் சரியான மாத்திரை கொடுக்க அவர் ஃபஸ்ட் டைம் எழுதி தந்த மாத்திரை இருந்துருந்துச்சு அப்படின்னா அந்த டேப்லெட்டில் ஒவ்வொன்று தான் போடுற மாதிரி இருந்திருக்கும். இப்போ அந்த டேப்லெட் இல்லைன்னு சொல்லிட்டு ஆல்டர்னேட்டிவாக வேறு டேப்லெட் எழுதி தராங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து குணமாகணும், சீக்கிரமாக வீக்கம் வற்றணும், சீக்கிரமாக சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு மாத்திரையாக போட வேண்டிய கண்ட கட்டாயம் வருது. அப்போது ஒரு டேப்லெட் போட வேண்டிய உடம்புக்கு ரெண்டு டேப்லெட் போடணும் அப்படின்னா காலையில், மதியம், நைட்டு, அப்போது ஆறு மாத்திரை கணக்காச்சு. ஓகேங்களா? இது வந்து உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? ஒரு நோயை சரி பண்ண போய் வேற நோயை கொண்டு வந்த மாதிரி ஆகுது இல்லை? இதுதாங்க தப்பு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சரியான வழிமுறைகள் இருக்கணும், சரியான மருத்துவ வசதி கிடைக்கணும் மக்களுக்கு. இதுதான் என்னோட கோரிக்கை. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராச்சும் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கீங்களா இல்லையான்னு தெரியாது. நம்ம வந்து கையோ காலோ அடிபட்டு ஹாஸ்பிட்டல் போவோம், பயங்கரமாக வலி எடுக்கும். நமக்கே தெரிஞ்சிருச்சு கை உடஞ்சிருச்சு கால் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கம்பல்சரி ஆகும். இப்போ இருக்க நிலைமைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டு மூவாயிரம் கூட ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். சிடி ஸ்கேன்னா ஒரு ரேட்டு, எம்ஆர்ஐ ஸ்கேன்னா ஒரு ரேட்டு, எக்ஸ்ரேனா ஒரு ரேட்டு, அது ஒரு ஆயிரரூவான்னு வச்சுக்கோங்க. இதே வந்து ஜிஹெச்சில் போய் எடுத்தோம்னா ஒரு ஐநூறுரூபாக்குள்ளே முடிஞ்சிருது அப்படின்னா நம்ம ஜிஹெச் தான் போவோம். ஆனால் வந்து ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஜிஹெச்சை பொறுத்த வரைக்கும் ஸ்கேன் எடுக்கிற ஸ்கேன் சென்ட்ரு ஸ்கேனுக்கு நம்ம எழுதி கொடுத்தோம் அப்படின்னா ஸ்கேன் டாக்டர் இன்றைக்கி வரலைங்க, நாளைக்கு தான் வருவாங்க, நாளைக்கு வாங்க ஸ்கேன் எடுத்துக்கலாம்பாங்க. ரெண்டு நாள் கழிச்சு தாங்க வருவாங்க. இன்றைக்கி புதன்கிழமைங்க, இன்றைக்கி ஸ்கேன் எடுக்க மாட்டோம், வியாழக்கிழமை தான் ஸ்கேன் எடுப்போம் அப்படிம்பாங்க. இதே ப்ரைவேட் ஸ்கேன் சென்டர்ஸ் வந்து நிறையா இருக்குது. அங்கே போனோம் அப்படின்னா பேர் மட்டும் கொடுத்துட்டு உட்காந்துருந்தா போதும். நமக்கு முன்னாடி ஒரு நாலு பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா அந்த நாலு பேரும் ஸ்கேன் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அஞ்சாவதாக நம்ம பேர் இருந்துச்சு அப்படின்னா அஞ்சாவதாக நம்ம போய் எடுப்போம். ஒரு ஒரு மணி நேரத்தில் நம்ம ஸ்கேன் ரிப்போர்ட்டை நம்ம வாங்கிடலாம். அப்படி இல்லைன்னா மதியம் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, மதியம் கூட போய் வாங்கிக்கலாம் காலையில் போய் ஸ்கேன் எடுத்தான். இதே ஜிஹெச்சில் ஸ்கேன் எடுக்கிறதுக்கு ஒரு நாள், ஸ்கேன் ரிப்போர்ட் வாங்குறதுக்கு ஒரு நாள், அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை டாக்டர்கிட்ட காட்டுறதுக்கு ஒரு நாள், அந்த டாக்டர்கிட்ட காட்டி ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு நாள், அதுக்குள்ளே அந்த காலை எடுத்துடணும். அந்த கட்டாயத்துக்கு போயிடும். புரியுதுங்களா? ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோட நிலமை எந்த அளவுக்கு இருக்குது, மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து சரி செய்யணுங்க. இதுதான் வந்து மக்களோட கோரிக்கை, என்னோடய கோரிக்கையும் இதுதான். இந்த வீடியோ பார்த்துட்டு யாராச்சும் இந்த மாதிரி விஷயங்களால் ஜிஹெச்சில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தயவு செஞ்சு மக்கள் இன்னொரு விஷயத்த நான் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. இப்போ சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் எங்கேயாச்சும் ஜிஹெச்சுக்கு கை உடஞ்சோ கால் உடஞ்சோ அடிபட்டோ ஹாஸ்பிட்டல் போகிறீங்க அப்படின்னா ஸ்கேன் எடுத்து தான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு நிலமை வந்துச்சு அப்படின்னா, ஸ்கேன் எடுக்கிறதுக்கு எழுதி தராங்க அப்படின்னா அங்கே ஸ்கேன் சென்ட்ரு நைட்டு போகிறீங்க, மார்னிங் எடுக்க முடிஞ்சால் கூட ஓகே, இல்லை நாளைக்கே எடுக்க முடியாதுங்க, ரெண்டு நாள் ஆகும், ஸ்கேன் டாக்டர் வரலை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் சொல்கிறாங்க அப்படின்னா உடனே நீங்கள் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முழு முயற்சியும் பண்ணுங்கள். தப்பே கிடையாது. ஏன்னா அது வந்து உங்களுக்கு கிடைக்கணும், கண்டிப்பாக கிடைக்கணும். நடவடிக்கை எடுங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் அந்த கஸ்டமர் நம்பர் மாதிரிலாம் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, முறையான சிகிச்சை கிடைக்கவில்லை என்றால் இன்ஃபார்ம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு இது பண்ணலையா உடனே லோக்கலில் இருக்க ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு நீங்கள் வந்து நியூஸ் கொடுங்க, நீங்கள் அம்பலப்படுத்துங்க, தப்பே கிடையாது. ஏன்னா இது சரி செய்யணும். மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு தகுந்த மருத்துவமும் சரியான இதுவும் கிடைக்கணும், அவ்வளோதான். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறதுல ஏதாச்சும் தவறு இருந்துச்சு அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் சரி பண்ணிக்கிறேன். ஓகே மக்களே.